சிரமத்தை பொருட்படுத்த மாட்டீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைந்து நம் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னதை போல நாற்பதற்கு நாற்பது வென்ற நேரத்தில் இந்த கூட்டங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பது இந்த கழகத்தில் கலைஞர் எப்பொழுதும் சொல்வதைப் போல நான் இந்த கழகத்தின் கடைசி தொண்டன் பார்ல, அப்படி கடைசி தொண்டனாய் இன்று இருந்திருந்தால் பெரிதும் மகிழ்ந்திருக்கும் நேரத்தில் கலைஞருக்கு நம்ம இந்த புகழுரை நடத்திக்கிட்டு இருக்கோங்கிறது பெரிய மகிழ்ச்சி. கிட்டத்தட்ட நூற்றாண்டா நூற்றாண்டு கொண்டாட்டமா ஓராண்டு நடத்தியிருக்கோம். ஓராண்டு என்பது ஒரு தலைவரை பற்றி பேசுவதற்கு எவ்வளவு இருக்கும்? ஒருத்தர் நூற்றாண்டு என்பது ஒரு கூட்டம் நடத்தி முடித்த தலைவர்லாம் நம்ம பார்த்தது இல்லையா தமிழ்நாட்டுல. அதிகபட்சம் போனா ஒரு ஒரு வாரம் நடக்கும். அதுக்கு மேல முக்கி முக்கி பேசினா ஒரு மாசம் பேசலாம். ஒரு வருஷமா நான் பேசுவீங்க அப்படின்னா கலைஞரை பற்றி பேசுவதற்கு இதை விடவும் அதிக செய்தி இருக்கு. சேர்வேவன் என்று சொன்னோம்னா இன்னும் ஒரு வருஷத்துக்கு நடத்துவாரு. அதற்கு காரணம் இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒவ்வொரு முறையும் இந்த நாற்பதுக்கு நாற்பது வெற்றி அடைந்த பொழுது எல்லா பத்திரிகைகளும் தவறாமல் குறிப்பிட்டது, கலைஞர் கூட செய்யாத சாதனை இது, ஆளுங்கட்சியா இருக்கும் பொழுது நாற்பது தொகுதிகளை வென்றது அப்படின்னு குறிப்பதற்கான காரணம் கலைஞர் கூட செய்யாதது என்று சொல்லும் பொழுது அந்த பாராட்டு கலைஞருக்கும் சேர்ந்ததுதான். காரணம் இது அடித்தளம் கலைஞர் தானே. இது என்னவா இன்னைக்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் செயல்படுவதை பார்க்கும் பொழுது அது யார் பக்கத்துல இருந்து படித்தது அப்படின்னா கலைஞர் பக்கத்துல இருந்து படித்தது. நம்முடைய முதல்வர் அவர்களை பற்றி நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த கடந்த பத்தாண்டு காலத்தில் என்னவெல்லாம் சொன்னார்களோ சொன்னதையெல்லாம் நொறுக்கி அப்படி அல்ல அப்படின்னா நான் கட்டமெல்லாம் பிக் பண்ணிட்டேன், அவர் முதல்வர் அவருக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொன்ன மத்தியில் ஆரம்பிச்சு இன்னைக்கு நாற்பதுக்கு நாற்பது நிற்கும் பொழுது அது எப்படி நாற்பதுக்கு நாற்பது ஜெயிப்பீங்க அப்படின்னு சொன்ன பொழுது நாற்பதுக்கு நாற்பது வென்றடம் இருக்குல்ல, அதுதான் அவருடைய மிகச்சிறந்த ஆளுமை நான் நினைக்கிறேன், நம்முடைய தளபதி ஸ்டாலினோட ஆளுமை. நம்ம அதிலும் குறிப்பாக வந்து பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தொடர்ச்சியாக தேர்தல் பரப்புரையில் ஈடுபடும் போது நம்முடைய கழகத்து பேச்சாளர்கள், தலைவர்கள், அமைச்சர்கள் எல்லோரும் எல்லா கூட்டங்களையும் சொன்னது, நாங்க வெல்றோம், ரெண்டாவது இடம் எது மூணாவது இடம் எதுதான் போட்டி, அதனால முதலிடம் போட்டி இல்லைன்னு சொன்னது போலவே முடிவுகள் வெளியானது. முடிவுகள் வெளியான நாள்ல இருந்து இந்த ஒரு வாரமா வந்து என்ன பேச்சு நடக்குதுன்னா, நான் தான் ரெண்டாவது, நான் தான் மூணாவதுன்னு, நான் எட்டாவது பாஸ், நீ பத்தாவது ஃபெயிலுங்கிற சண்டை தான் நடந்துகிட்டு இருக்க வெளியே. ஏய் பக்கத்துல ஒரு டாக்டரேட் வாங்கின ஒரு ஆள் இருக்காரு, அதை பேசவே மாட்டேங்கிறீங்கன்னு சொல்ல வேண்டிய கட்டாயம் இல்லை நம்ம. இதுல ரொம்ப சிறப்பு என்னன்னா, கோயம்புத்தூர்ல வந்து நானூத்தி தொண்ணூறு வாக்குச்சாவடியில வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து கூடுதல் வாக்கு பெற்றிருக்கிறார் அப்படின்னு ஒரு புள்ளிவிவரம் எடுத்து கொடுத்தாங்க. நானூத்தி தொண்ணூறு வாக்குச்சாவடி கேட்கும் போது பெருசா தோணும் நானூத்தி தொண்ணூறு வாக்குச்சாவடின்னு. ஆனா கோயம்புத்தூர்ல மொத்த வாக்குச்சாவடி எவ்வளவு பார்க்கணும் இல்ல, கோயம்புத்தூர்ல மொத்த வாக்குச்சாவடி எவ்வளவுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு வாக்குச்சாவடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு வாக்குச்சாவடியில இப்ப நானூத்தி தொண்ணூறுலாம் வாங்கியிருக்காரு. மிச்சம் இருக்க ஆயிரத்தி எழுநூறு வாக்குச்சாவடியில யாரா முன்னிலையில் இருக்கா அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் முன்னிலையில் இருக்கு.
சரி, நீங்க வாங்க நானூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு முன்னிலை எவ்வளவு அப்படின்னா எல்லாத்துலயும் எட்டு, ஆறு, மூணு, பன்னெண்டு, பதிமூணு முன்னிலை இருக்கு. இந்த பக்கம் ஆயிரத்தி அறுநூறுல எவ்வளவு முன்னிலை இருக்குன்னா ஒன்னு ஒண்ணு வந்து நூத்தி அறுபது, நூத்தி எண்பது, இருநூறு, இருநூத்தி முப்பது முன்னிலை இருக்கு. அப்ப அவரவருக்கு தேவையான சௌகரியங்களை எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது திமுக ஐடி ஒரு லிஸ்ட் எடுத்து போட்டுச்சு. என்ன அப்படின்னா, இந்த சட்டமன்ற தொகுதி வாரியாக இந்த தேர்தலை அணுகினால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வெல்ல போற தொகுதி என்பது இருநூத்தி இருபத்தி ஒரு தொகுதி, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, இருநூத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ஒண்ணு என்ற கணக்கு என்ன அப்படின்னா உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். அதுவும் கலைஞர் செய்ததுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல கலைஞரும் தமிழ்நாடு காங்கிரஸோடு கூட்டணி வைத்து வென்ற தொகுதிகள் தமிழ்நாட்டில் அந்த கூட்டணி தொகுதி இருநூத்தி இருபத்தி ஒரு தொகுதி. அப்ப இன்றைக்கு நம்முடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களுடைய வளர்ச்சி திட்டங்களின் காரணமாக பெண்களின் ஏகோபித்த பாராட்டை பெற்றதனால் அவர்களுக்கான தொடர்ந்து அவர்களுடைய முன்னேற்றத்தை பற்றி ஒரு முதல்வரும் தலைவருமாக சிந்தித்ததனால் இப்படி ஒரு பெருவாரியான வாக்கு வாங்கி இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்று அதை நம்முடைய தலைவர் முதல் நாளில் சொன்னதைப் போல இதை கலைஞரின் நூற்றாண்டு விழாவினுடைய வெற்றி செய்தியாக நாங்கள் அறிவிப்போம் தேர்தல் அறிவிப்பு அன்னைக்கு சொன்னார். இன்னைக்கு நம்ம அண்ணன் சேகர்பாபு போல தொடர்ச்சியாக அனைத்து கழக உடமைப்புகளும் தமிழகம் எங்கும் இந்த நூற்றாண்டு விழா கொண்டாட்டங்களும் கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுல நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு தலைவரை பற்றி பேசுவதற்கு ஒரு வருஷம் முழுக்க என்ன செய்தி இருக்க முடியும் அப்படின்னா, நான் வந்து எப்பொழுதும் நான் பிறப்பால வந்து ஒரு கிறிஸ்தவன் இல்லை. ஆனா ஒரு கிறிஸ்தவ கூட்டத்துக்கு பேச போறோம் அப்படின்னா ஒரு கிறிஸ்தவ கூட்டத்துல அந்த மதத்தை பற்றி அந்த தீவிரமா தெரியாத என்ன பேச முடியும் அப்படின்னா, பேச போறதுக்கு முன்னாடி பைபிள் எடுத்தோம்னா அந்த பைபிள்ல ஒரு பக்கம் படிச்சோம்னா அன்னைக்கு பேசிடலாம். அப்படி எத்தனை கூட்டத்துக்கு போனாலும் பைபிள் எடுத்து படிச்சோம்னா அந்த கூட்டத்துல பேசலாம். கிறிஸ்தவ கூட்டத்துல இருக்கிற மாதிரி கலைஞரை பற்றி பேச போவதற்கு எந்த கூட்டமாக இருந்தாலும் நீங்க வந்து அவர் எழுதி வச்சிருக்கிறதுல நெஞ்சுக்கு நீதியை மட்டும் எடுத்தீங்கன்னா இன்னும் ரெண்டு வருஷம் பேசிக்கிட்டே இருக்கலாம். நான் அப்படி நினைச்சுதான் வந்து இன்னைக்கு நெஞ்சுக்கு நீதி எடுத்து பார்த்த பொழுது கலைஞர் வந்து தன்னுடைய திருக்குறள் உரை எழுதிய வெளியீட்டு விழாவில் வந்து கலைஞர் வந்து இன்னைக்கு காலம் உள்ளவரை கலைஞர்னு சொல்றோம் இல்லையா, அன்னைக்கு என்ன சொன்னாங்கிறத நினைச்சு பார்க்கிறேன். இது கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசப்பட்டது. கலைஞருடைய திருக்குறள் உரைக்கு வந்து யாரு வெளியிடுறா அப்படின்னா ஆசா ஞானசம்பந்தன் ஒருத்தர் வெளியிடுறாரு. ஆசா ஞானசம்பந்தன் யாருன்னா கம்பராமாயணத்துக்கு உரை எழுதினவர். அவர் அந்த கூட்டத்துல பேசும்போது சொல்றாரு, அவர் வெளியிடுறாரு, அவர் சொல்றாரு, நானும் கலைஞரும் வேறு வேறு கொள்கை கொண்டவர்கள், நானும் கலைஞரும் ஒரே பாதையில் பயணித்ததில்லை, ஆனாலும் நான் இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கிறேன். கலைஞருடைய வாழ்க்கையில் ரொம்ப சிறந்த சிறப்பு என்ன அப்படின்னா, தனக்கு எதிராக போன எவரையும் அவர் ஒரு நாளும் வன்மத்தோடோ எதிரியாகவோ பார்த்ததே இல்லை என்பதுதான் அவருடைய மிகச்சிறந்த சிறப்பு.
அதனால என்ன, அவர்களுக்கு ஒரு கருத்து இருக்கு, என்ன போகுது அப்படின்னு சொல்றது இல்லையா? அப்படி தன்னுக்கு ஒட்டி இல்லாத தன் கருத்தை பேச மாட்டார் என்று தெரிந்தும் அவருடைய தமிழுக்காக ஆசா ஞான சம்பந்தனை கூட்டிக் கொண்டு வருகிறார், அழைக்கிறார்கள். ஆசா ஞான சம்பந்தன் வெளியிட்டு அந்த வெளியீட்டு விழாவில சொல்றாரு, அந்த மாதிரி நாங்க ரெண்டு பேரும் வேற வேற கருத்து கொண்டவங்க. ஆனா ஆலிவர் கோல்ட்ஸ்மித்னு ஒரு ஆங்கில கவிஞன் இருந்தான். அவன் வந்து நாடக ஆசிரியன், அவன் கட்டுரையாளன், இப்படி எல்லா வகையிலும் எழுதக்கூடிய ஆள். அவனை பத்தி அன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருந்த ஜான்சன் அப்படிங்கிற ஒரு விமர்சகர் சொல்றாரு, இந்த ஆலிவர் கோல்ட்ஸ்மித் தொடாத துறைகளே இல்லை, இந்த ஆலிவர் கோல்ட்ஸ்மித் தொடாத துறைகளே இல்லை, தொட்ட துறைகளை எல்லாம் பொன்னாக்காமல் விட்டதில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது தமிழ்நாட்டில் இந்தியாவில் ஒருவருக்கு போதும்னா இவர் தொடாத துறைகளே இல்லை என்பது கலைஞருக்கு பொருந்தும், தொட்ட துறைகளை எல்லாம் பொன்னாக்காமல் விட்டதில்லை என்பதும் கலைஞருக்குத்தான் பொருந்தும்னு ஆசா ஞானசம்பந்தன் சொல்றாரு வெளியீட்டுல. சொல்லிட்டு சொல்றாரு, இதை வந்து நான் சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க, நான் வந்து கம்பன் அடிப்படை கணேசன் பழகுனவன். கணேசன் கிட்ட வந்து ராஜாஜி சொல்றாரு, இளைஞராக இருக்கணும், முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இளைஞராக இருக்காத, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுக்கு முப்பது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்றாரு. கணேசன் வந்து ராஜாஜி சொல்றாரு, கலைஞரை காமிச்சு, இந்த பிள்ளாண்டங்க பாத்துக்குங்க, தமிழ்நாட்டோட எதிர்காலம் இந்த பிள்ளாண்டங்கையில தான் இருக்கு அப்படின்னு ராஜாஜி குறிப்பிட்டது கலைஞரான அந்த கூட்டத்துல வச்சு அவரோடு பழகி ராஜாஜி பழகி ஞானசம்பந்தன் சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு, இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இப்படி ஒரு உரை எழுதுவதற்கு கலைஞருக்கு காலம் வாய்த்திருக்கிறது, நான் எதிர்கருத்து கொண்டவன் தான், ஆனா அவர் தமிழ்ல மயங்கினேன். இந்த புத்தகத்துல சொல்றாரு கலைஞர், இமயமலைக்கு பொன்னாடை பொன்னாடை போர்த்துவதை போன்ற முயற்சிக்கிறாரு, நானும் அப்படிதான் நினைக்கிறேன், அவர் இமயமலை அவருக்கு பொன்னாடை போர்த்துகிற முயற்சி தான் என்னுடைய பேச்சு அப்படிங்கிறார். இப்படி திருக்குறள் துவங்கி எல்லா இடத்திலும் தொட்டதை எல்லாம் பொன்னாக்குற விஷயம் இருக்கு இல்லையா, அதான் நம்ம பொன்னன் சொன்னாரு. அண்ணாவின் திருவள்ளுவர் உட்கார்ந்திருக்கும் திருவள்ளுவர், கலைஞரின் திருவள்ளுவர் நிற்கும் திருவள்ளுவர். கலைஞருக்கு தெரிஞ்சிருக்கு என்னன்னா, நம்ம செலவச்சு பல வருஷங்களுக்கு எய்தாப்புல இருக்க விவேகானந்தர் மண்டபத்துக்கு தியானம் பண்ண ஒருத்தர் வருவாரு, வந்தா எடுத்த போட்டோவில பூரா பின்னாடி வள்ளுவர் தான் தெரியணுங்கிறக்காகத்தான் நிக்கிற வள்ளுவர். வள்ளுவர் உட்கார்ந்து இருந்தா தெரியாரா? நீங்க நினைச்சு பாருங்க, இன்னைக்கு எல்லாம் சிரிச்சுக்கிட்டே இருக்கோம். மாறி நடந்திருக்கலாம் தானே, மாறி நடந்திருந்தா என்ன செஞ்சிருப்பாங்க நினைச்சு பாருங்க. நான் கடவுளின் பிள்ளை, கடவுளின் அவதாரம், உங்களை தண்டிக்க வந்திருக்கேன்னு எல்லாரும் ரோட்ல விட்டு அடிச்சிருப்பாங்க அவ்வளவு வரையும். ஏன்னா கடைசியா தான் சொன்னார் அவரு, நம்முடைய பிரதமர், நான் கடவுளின் அவதாரம். அந்த மாதிரி அவ்வளவு உச்சத்துல பித்தம் பிடித்திருந்த நேரத்தில் நீங்க நாற்பது பேர் போய் என்ன பண்ண போறீங்க, நாற்பது பேர் போய் என்ன பண்ண போறீங்கன்னு ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கே இருக்காங்க இல்லையா? திராவிட முன்னேற்ற கழகத்து கூட்டம் நாற்பது வச்சிருக்குன்னு, நாற்பது பேர் போய் என்ன பண்ண போறாங்க, நாற்பது எவ்வளவு முக்கியம்னு போய் மோடி கிட்ட கேளுங்க தெரியும் அப்படின்னா. மோடியில கேட்கிற நாற்பது எவ்வளவு முக்கியம்னு.
அப்ப இதை சொல்லி இதை செய்து இவ்வளவு வடிவாக இந்த மொத்த வெற்றியை கொண்டு வந்து சேர்ப்பது என்பது ஒரு மிகச்சிறந்த ஆளுமை. அந்த ஆளுமை நாம் படித்தது கலைஞரிடத்தில். கலைஞரை பற்றி சொல்வதற்கான செய்திகளை தொடர்ந்து நாம் வைத்துக் கொண்டே இருக்கிறோம். இன்னைக்கு நூறாவது பிறந்தநாளை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அவருடைய அறுபத்தாறாவது பிறந்த நாள் வந்து நீலம் சஞ்சீவ ரெட்டி தலைமையில கடற்கரையில் நடக்குது. நீலம் சஞ்சீவ ரெட்டி கலைஞரோடு ஒத்த பயணத்துல இருந்தவர் இல்லை. ஆனா அவர் வந்து சொல்றாரு அந்த கூட்டத்துல, கலைஞர் அவர்களின் அறுபத்தி ஆறாவது பிறந்த நாள் என்று நான் சொல்லுகிறேன், கலைஞர் தொண்ணூறு வயதுக்கு மேல் வாழ்வார், காரணம் தமிழகத்தின் எதிர்காலம் அவரிடத்தில் இருக்கிறது நீலம் சஞ்சீவ ரெட்டி சொல்றாரு. சொல்லி சொல்றாரு, இந்த நாட்டில் அவசர நிலையை எமர்ஜென்சி எதிர்த்து முதல் குரல் எழுப்பிய ஒரே தலைவர் கலைஞர் அவர்கள் தான். அதனால் சொல்லுவேன் இந்த எதிர்கால நாட்டின் எதிர்கால வகையில் இருக்கிறது. அப்படி தொடர்ச்சியாக தமிழக அரசியல், இந்திய அரசியல், பின்னாளில் என்ன நடக்கும், இலக்கியம் எல்லாவற்றையும் தொட்டு காட்டி எல்லாவற்றையும் உச்சம் தொட்டு இன்றைக்கு இவ்வளவு நேர்த்தியாக ஒரு கட்சி நடைபெற்றுக் கொண்டிருப்பது என்பது தொடர்ச்சியாக செய்ய வேண்டியது. நாம் கலைஞருக்கு நூறு ஆண்டு கொண்டாடுகிறோம், நூத்தி ஒரு ஆண்டு, நூத்தி ரெண்டு ஆண்டு தொடர்ச்சியாக கொண்டாடுறோம். அண்ணன் பொன்வண்ணன் வைத்த கோரிக்கை ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னா, ஓவியர்களுக்கான ஒரு தனி இடம் அமைக்கணும். கண்டிப்பா அமைக்கணும். எங்க தெரியுமா, அந்த கடலுக்குள்ள ஒரு பேனா வைக்க போறோம் பாருங்க, அந்த பேனாவுக்கு கீழே பேஸ்மெண்ட்ல அவ்வளவு பெரிய இடம் இருக்கும். அதுல ஓவியருக்கு, சிற்ப கலைஞர்களுக்கு, கவிஞர்களுக்கு, கவிஞர்களுக்கு அவ்வளவு பேருக்கு பண்ண முடியும். ஒரு தலைவனுக்கு பேனா அடையாளமாக ஆவது என்பது எவ்வளவு பெரிய வரலாற்று சிறப்பு நினைச்சு பாருங்க. ஒவ்வொருத்தரும் அடையாளம் இருக்குல்ல. ஒரு தலைவனை நினைத்து பார்க்கும் பொழுது பேனாவோடு சேர்த்து அவர் நினைவு கொள்வோம் என்பது அவ்வளவு பெரிய சிறப்பு. அந்த சிறப்புக்கு வந்து என்னன்னா வந்து இத்தனை இத்தனை சிறப்பு கொண்டு அவரை நாம் கொண்டாடுவதற்கு மற்றொரு முக்கிய காரணம், அதே ஆசா ஞானசம்பந்தன் சொல்றாரு, இன்னைக்கு நம்ம கருத்தால மாறி மாறி இருக்கலாம், ஒருத்தரை பிடிச்சிக்கலாம் பிடிக்காம போகலாம். ஆனா இந்த வரலாறு என்பது ஐம்பது ஆண்டு காலம் கழித்து எழுதப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல சொல்றாரு, ஐம்பது ஆண்டு காலம் கழித்து எழுதப்படும். ஐம்பது ஆண்டு காலம் கழித்து எழுதப்படும் பொழுது இந்தியாவின் முக்கியமான அறிவாளிகள் பத்து பேரில் ஒருவராக கலைஞர் குறிக்கப்படுவார். நான் இறந்து போவேன், என் உடன் இருப்பவர்கள் எல்லோரும் இறந்து போவார்கள், கலைஞரும் இறந்து போவார். நூறாண்டு காலம் கழித்து வரலாறு எழுதும் பொழுது இப்படி ஒரு மனிதன் இருந்தானா என்று எண்ணி வியக்கும் வர்ண- வர்ணத்தில் கலைஞர் முதலிடத்தில் ஒருவர் இருப்பார்னு ஆசா ஞானசம்பந்தன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல சொல்றாரு. அப்ப இன்னைக்கு நாம் கலைஞரிடம் படிக்க வேண்டிய பாடத்தில் முக்கியமான பாடம் என்ன அப்படின்னா, உலகத்தில் காந்தி, பெரியார், கலைஞர் இவர்கள் மூவர் தான் தன் வாழ்நாளில் நிகழ்ந்தவற்றை எல்லாம் எழுதி வைத்துவிட்டு போனவர்கள்.
பின்னாளில் வரும் பொழுது அவர்கள் வாழ்வில் நடந்த ஒவ்வொன்றையும் அறிந்து கொள்வதற்கு வாக எழுதி வச்சுக்கிறோம். இன்னைக்கு கலைஞரோடு மிக சொற்ப காலமே பாக்கியராஜ் அவர்கள் வந்து ரொம்ப நெருக்கமா பழகிருக்காங்க. நான் மிக சொற்ப காலமே பழகிய நான் கலைஞரை பற்றி இத்தனை அளவு பேச முடிகிறது என்பது கலைஞர் தன்னை பற்றி, தன் வாழ்நாளில் நடந்தவற்றை பற்றி, தனக்கு நிகழ்ந்த துரோகத்தை பற்றி, நான் அடைந்த மகிழ்ச்சியை பற்றி எல்லாவற்றையும் பதிவு செய்துவிட்டு போனது. அந்த பதிவுகளை எல்லாம் போற்றி பாதுகாக்க வேண்டிய அவசியத்தை தான் பொன்னும் சொல்லிக் கொண்டே இருந்தார். அந்த கடமை நமக்கு இருக்கிறது. அது பாதுகாக்கப்படும் பொழுது கலைஞரை இன்னும் ஒரு நூற்றாண்டுக்கு கொண்டாடுவதற்கான வாய்ப்பு அமையும். அந்த வாய்ப்பில் ஒரு சிறு பங்கு எனக்கும் அமையும் என்று நம்பி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இயக்குனர்.